இப்போ கார்த்திகைக்கு பொரி எப்படி கிளறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து 3 கப்பு பொரி எடுத்திருக்கேன். அவல் பொரி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நம்ம கடையில் வாங்கினதை விட நல்லா சூடு பண்ணி கடாயில் போட்டு நல்லா சூடு பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக நான் கொஞ்சோண்டு தேங்காய் பல் பல்லாக கீறி காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் சின்ன எண்ணெய் சட்டியில் போட்டு அதை வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக நான் வந்து பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை 3 டேபிள் ஸ்பூன், எள்ளு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அடுத்ததாக நான் வந்து.
அதையும் போட்டு நல்லா வெடிக்க விட்டுட்டு வெடித்தோன்னே எடுத்து அந்த அவல் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த அவல் பொரியோட எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். அடுத்தது வேர்க்கடலை நான் வறுத்துக்கிறேன். வேர்க்கடலையை வறுத்துட்டு நான் தோலெல்லாம் பொடிச்சிட்டு புடச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. அதையும் எடுத்து அந்த அவலோட சேர்த்துட்டேன். அடுத்தது 3 கப்பு பொரிக்கு 1 கப்பு வெல்லம். அதாவது எந்த கப்பால் நம்ம அளக்கிறோமோ அதே மாதிரி 3 கப்புக்கு 1 கப்பு வெல்லம் அப்படின்னு ஒரு முழுகிற அளவு தண்ணி வச்சு நான் ஃபஸ்ட்டு கரைச்சி வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு திரும்ப அதே கடாயில் திரும்ப எடுத்து அதை வச்சு நம்ம பாகு காய்ச்சிக்கணும். இப்போ பாகு பதம் வந்து நல்லா டங்கு பதமாக இருக்கணும். நல்லா வந்து தண்ணியில் விட்டு எடுத்தோம்னா நல்லா உருட்டி தக்காளி பதத்துக்கு அடுத்த பதமாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா தான் நல்லா வந்து பொரி வந்து சவுத்து போகாமல் இருக்கும். இப்போ நல்லா டங்கு பதம்னு சொல்லுவாங்க. இது நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த பதத்தில் வந்த பிறகு நான் வறுத்து வச்ச தேங்காயை அதில் போட்டுட்டேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, 1 டீஸ்பூன் சுக்கு பொடி போட்டிருக்கேன். ரெண்டையும் போட்டுட்டு மீதி வறுத்து வச்ச அந்த அவல் பொடி வேர்க்கடலை எல்லாத்தையும் எள் எல்லாத்தையும் அதில் கலந்துட்டேன். இப்போ கலந்து வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ அவல் பொரி தயாராகிடுச்சு. கார்த்திகை அவல் பொரி தயாராகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியானது தான். இதை நம்ம செஞ்சு பார்க்கலாம். வீட்டிலே செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.